நம்ம தலைவர் அவரோட கூலி திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்ததா ஜெயிலர் பாகம் 2ல கமிட் ஆகி நடிச்சிட்டு வராரு. ஷூட்டிங்கும் இப்போ போய்கிட்டு தான் இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கும்போது அவரோட அடுத்த திரைப்படத்துக்கான அப்டேட் கூட இப்போ வெளியாகிருக்கு. நானியோட சரிபோதா சனிவரம் இப்படின்ற திரைப்படத்தை எடுத்திருக்கக்கூடிய விவேகாத்ரேயா இப்படின்ற இயக்குனரோட அடுத்த திரைப்படத்தை வந்துட்டு நம்ம சூப்பர் ஸ்டாரை வச்சு தான் எடுக்க போறாரு அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. அண்ட் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் இந்த திரைப்படத்தை தயாரிக்கவும் போறாங்களாம். என்ன மாதிரி கதைக்களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பையோட கேங்ஸ்டார் டிராமா அப்படின்ற மாதிரி தான் எடுக்க போறாங்களாம். ஸோ அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல தலைவரும் கமிட் ஆகிட்டு இருக்காரு. அவர் ஓய்வு பெற போறாரு அப்படின்னு நிறைய தகவல்கள் வெளியானாலும் எனக்கா ஓய்வா கிடையவே கிடையாது அப்படின்ற அளவுக்கு தலைவர் வந்துட்டு தொடர்ந்துமே அடுத்தடுத்த திரைப்படத்துல ஓடிக்கிட்டே தான் இருக்காரு. ஸோ தலைவரோட நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும், தலைவரோட எப்படிப்பட்ட ஃபேன் நீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்க. 96 மெய்யழகன் இந்த மாதிரி சூப்பரான திரைப்படங்களை கொடுத்த இயக்குனர் தான் இயக்குனர் பிரேம்குமார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பிரேம்குமாரோட அடுத்த திரைப்படம் பற்றின அப்டேட் வந்து வெளியாகியிருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா அடுத்ததான் நம்ம சியான் விக்ரம்காக ஒரு கதையை வந்து எழுதியிருக்காரு. அந்த கதையை பற்றி chiyaan vikram கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா அவருக்குமே கதை வந்து பிடிச்சி போயிருக்கு. இன்னும் கொஞ்சம் கதையை வந்து டெவலப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நடிக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாராம். ரீசெண்ட் டைம்ல தான் வீரன் தீர சூர திரைப்படம் வந்துட்டு வெளியாகி இருந்துச்சு. கலவையான விமர்சனங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனா திரைப்படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. அண்ட் அதை தொடர்ந்து தான் சியான் விக்ரமோட இந்த திரைப்படத்துக்கான அப்டேட்டும் கொடுத்திருக்காங்க. ஆனாலுமே பாத்தீங்கன்னா சியான் விக்ரமோட துருவ நட்சத்திர திரைப்படம் பத்தின எந்த ஒரு அப்டேட்டுமே இப்ப வரைக்கும் வெளியாகாம தான் இருக்கு. அதை மக்களுமே மறந்து போயிருப்பாங்க இப்படி ஒரு திரைப்படம் இருந்துச்சு அப்படின்றதையே. ஸோ யாரெல்லாம் துருவ நட்சத்திரத்துக்காக இன்னமும் காத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. காமெடி நடிகனா இருந்து ஹீரோவா களத்துல நிறைய பேர் இறங்கியிருக்காங்க. ஸோ அந்த வகையில நம்ம நடிகர் சந்தானமும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். முன்னாடி டைமிங் காமெடிக்கு வந்துட்டு பஞ்சமே இருக்காது சந்தானம் கிட்ட. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் ஹீரோவா களத்துல இறங்கியிருக்காரு. அண்ட் ரீசெண்ட் டைம்ல அவரோட டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படம் வந்துட்டு வெளியாகியிருக்கு. ஸோ இந்த திரைப்படத்துக்கு கலவையான விமர்சனங்கள்னு சொல்லலாம். டிடி ரிட்டர்ன்ஸ் திரைப்படம் மாதிரி இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் ஓகே தான், பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு தான் சொல்றாங்க தவிர பெஸ்ட் அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாது இந்த திரைப்படத்துல. அண்ட் இப்படி இருக்கும்போது ரசிகர்கள் ரீசெண்ட் டைம்ல மதகஜ ராஜா திரைப்படத்தை பார்த்து மீண்டும் இவர் காமெடியன் ஆனா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் யோசிச்சாங்க. ஸோ அதுவுமே மறுபடியும் நடிக்கும் போது STR 49ல, ஏன்னா STR 49ல நம்ம சந்தானம் வந்துட்டு கமிட் ஆகியிருக்காரு காமெடி ரோல் பிளே பண்ண. இப்படி இருக்கும்போது இப்போ ஒரு தகவல் வெளியாகிருக்கு. ஆல்ரெடி நம்ம தலைவர் கூட சந்தானம் வந்து நடிச்சிருக்காருல, ஜெயிலர் பாகம் 2லயும் சந்தானத்தை நடிக்க வைக்கலாம் அப்படின்ற பேச்சுவார்த்தை அடிப்படை.